வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரா செக்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Jey Uso versus C M Punk இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராவில் பேசிக்கிட்டாங்க. ஸோ நம்ம jey uso வந்தோடனே பார்த்தீங்கன்னா மாசாக பேசுகிறாரு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் காதில் ரோமன் ரெயின்ஸ்னு விழுகுது, ஜிம்மி ஊசோன்னு விழுகுது. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே என்னுடைய பிளட் லைன் பிரதர் தான். பட் ஆனால் நான் இப்போ வந்து தனியாலாம் நின்றுக்கிட்டு இருக்கிறேன், யாருடைய உதவியும் எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி நான் கிளம்பிட்டேன். ஸோ நான் இனிமேல் முடிவு எடுக்க போகிறது நான் மட்டும்தான். ஸோ அவங்க வந்து யாருமே எனக்கு தேவையில்லை. தனி ஆளாக நின்று நான் யாருன்றதை ரசிகர்களாகிய உங்களுக்கு வந்து நான் நிரூபிப்பேன். என்னுடைய அடையாளத்தை வந்து திரும்பவும் நான் மீட்டெடுப்பேன். நான் திரும்பவும் ரெண்டாவது முறை சாம்பியன் ஆவேன் அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா CM Punk வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜெய் ஊசோவை பாராட்டி பேசுகிறாரு. ஸோ உன்னை ரம்ம நான் ரொம்பவே மதிக்கிறேன் jey uso, ஏன்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா பிளட் லைனே வேணாம் அப்படின்ட்டு நீ வந்துட்ட. உன்னுடைய அண்ணனே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் வந்து நீ வந்து டாப்பை விட்டு வெளியில் தூக்கி எறிஞ்சிருந்த. ஸோ அதுலேருந்தே இப்போ தெரியுது நீ வந்து எவ்வளவு ஒரு வெறியாக இருக்கிற அப்படின்ட்டு. பட் இது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். பட் இது வந்து பத்தாது, நீ இன்னும் ரொம்ப தூரம் வந்து பயணிக்க வேண்டியது இருக்கும், சில ரொம்ப சவால்களை வந்து நீ சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீ தயாராக இருக்கணும். யாருடைய உதவியும் தேவையில்லாமல் தனியால் நிற்கிறது என்பது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்றாரு. பட்டுக்கு அது jey uso வந்து நான் எதற்கும் தயார், போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி தான் இந்த வேர்ல்டு டைட்டிலு. ஏன்னா CM Punk ஒரு டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகி இன்னும் டைட்டிலே எடுக்காமல் இருக்கார். ஸோ அவருக்கும் முக்கியமான நேரம் இது. அதே மாதிரி jey uso பார்த்தீங்கன்னா பிளட் லைனை விட்டு வெளியில் வந்துட்டார். ஸோ சுயமரியாதையோட பார்த்தீங்கன்னா அவருடைய திறமையை நிரூபிக்க வேண்டிய தருணம் இது நண்பர்களே. ஸோ மேட்சை தரமாக இருக்குன்றதை எதிர்பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.